நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே புறநானூற்று பாடல் நூற்றி எண்பத்தி ஒன்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். UPSC, TNPSC மற்றும் கல்லூரியிலே தேர்வு எழுதுகின்ற மாணாக்கர் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் இது பயன்படும் என்ற சிந்தனையிலே இந்த பதிவை உங்கள் முன் நான் வைக்கிறேன். இந்த பாடல் தென்கடல் வளாகம் பொதுமையின்றி என்று தொடங்குகிறது. இந்த புறநானூறு நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடலை எழுதியவர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் என்பவர் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். நக்கீரர் எழுதிய பாடல் இது. மிக அற்புதமான ஒரு பாடல். மிகப்பெரிய வாழ்க்கை தத்துவத்தை மிக அற்புதமாக இந்த பாடலிலே நமக்கு முன்வைக்கிறார். வழக்கம் போல சங்க இலக்கிய பாடல்களின் பின்புலத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த பாடலின் கீழே இருக்கின்ற திணைத்துறையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாடல் பொதுவியல் திணையிலே அடங்குகிறது. பொதுவியல் திணை என்றால் என்ன என்று சொன்னால், புறத்திணைகளுள் பனிரெண்டு திணைகள் உள்ளன. முதல் திணையாகிய வெட்சித்திணை முதல் இறுதி திணையாகிய பாடான் திணை வரை கூறப்படாத செய்திகளையும் இவற்றுக்கு பொதுவான செய்திகளையும் தொகுத்து கூறுகின்ற காரணத்தினாலே இந்த திணை பொதுவியல் திணை என வழங்கப்படுகிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த பாடலுடைய துறை பொருண்மொழி காஞ்சி. திணை என்று சொன்னால் ஒழுக்கம் என்று பொருள், துறை என்று சொன்னால் அதனுடைய உட்பிரிவு என்று பொருள். இது பொருண்மொழி காஞ்சி என்றால் என்ன என்று சொன்னால், மக்களுடைய இம்மை மறுமை வாழ்க்கைக்கு தேவையான செய்திகளை, நற்செய்திகளை, நல்ல பழக்க வழக்கங்களை, ஒழுக்கங்களை, நல்ல பண்பாட்டு கொள்கைகளை சான்றோர்கள் மக்களுக்கு முன்னே வைப்பதை பொருண்மொழி காஞ்சி துறை என்று சொல்லுவார்கள். இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பெரியவர்கள், சமுதாயத்தில் இருக்கிற பெரியவர்கள், சான்றோர்கள் பொதுமக்களுக்கு அல்லது சமுதாயத்தில் இருக்கின்ற மக்களுக்கு இம்மை மறுமைக்குரிய நல்ல பழக்க வழக்கங்களை, ஒழுக்கங்களை, நல்ல கோட்பாடுகளை முன்வைப்பதை பொருண்மொழி காஞ்சித்துறை என்று சொல்லுவார்கள். கேள்விகள் இப்படி கேட்கப்படலாம். பொதுவியல் திணை சார்ந்த புறப்பாடல் ஒன்றை எடுத்து விளக்குக என்று சொன்னால் இந்த பாடலை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் பொருண்மொழி காஞ்சி துறை சார்ந்த ஒரு பாடலை விளக்குக என்று சொன்னால் இந்த பாடலை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பாடலை எழுதிய நக்கீரர் மிக சிறந்த ஒரு தலைமை சார்ந்த, தகை சார்ந்த ஒரு புலவராக அக்காலத்தில் வாழ்ந்திருக்கிறார். இவர் எழுதியதாக சங்க இலக்கியத்திலே முப்பத்தி ஏழு பாடல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் நமக்கு முப்பத்தி ஏழு பாடல்களும் கிடைக்கவில்லை என்பதை நாம் அறிய வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அதாவது புறநானூற்றிலே மூன்று பாடல்களும், அகநானூற்றிலே பதினேழு பாடல்களும், குறுந்தொகையிலே எட்டு பாடல்களுமாக இவர் எழுதியதாக ஒரு இருபத்தி எட்டு பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். தற்பொழுது நாம் கிடைத்திருக்கிற பாடல் இருபத்தி எட்டு பாடல்களே நமக்கு கிடைத்திருக்கின்றன என்பதை உள்வாங்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த சங்க இலக்கியம் என்று சொன்னால் பாட்டும் தொகையும் என்று சொல்லுவார்கள். பாட்டு என்று சொன்னால் பத்து பாட்டு, தொகை என்று சொன்னால் எட்டு தொகை. எட்டு தொகையிலே ஒரு இருபத்தெட்டு பாடலை அவர் எழுதியிருப்பதாக நம்மால் அறிய முடிகிறது, அல்லது பாடல்கள் நமக்கு தெளிவாக கிடைக்கிறது. பத்து பாட்டிலே திருமுருகாற்று படையையும் நெடுநல் வாடையையும் இவர் எழுதியிருக்கிறார் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். மிக சிறந்த ஒரு பாடல். அதாவது மனிதனுக்கு ஆசை என்பது பல வகைப்படும். குறிப்பாக மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்று மூன்று ஆசைக்குள்ளே அதை வரையறைக்குட்படுத்துவர். குறிப்பாக அரசர்களுக்கு இந்த மூன்று ஆசைகளும், மண்ணாசையும் பொன்னாசையும் பெண்ணாசையும் மிக அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த பாடல் ஒரு அரசனை முன்னிலைப்படுத்தி அல்லது அரசனை மையப்படுத்தி பேசுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஆசைக்கு அல்லது ஆசைகளுக்கு ஒரு அளவு இருக்க வேண்டும். நாம் ஈட்டுகின்ற அந்த பொருட்களை, அந்த செல்வத்தை நாம் மட்டும் தூய்க்காமல் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய சிந்தனையை இந்த பாடல் நமக்கு தருகிறது. குறிப்பாக இந்த பாடல் என்ன சொல்லுகிறது என்று நாம் உள்வாங்க வேண்டும் என்று சொன்னால், வாழ்க்கையிலே இரண்டு எல்லைகளை நம் முன்னே இந்த பாடல் வைக்கிறது. முதல் எல்லையிலே ஒருவன் மகா பெரிய பேரரசன், பல நாடுகளையும் தனக்கு உரிமையாக்கி ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் போரிட்டு தன்னுடைய நாட்டையே எல்லையை விரிவாக்குகின்ற ஒரு பேரரசன், மிகப்பெரிய அரசன், எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் பெற்றிருக்கிற ஒரு பேரரசனை ஒரு எல்லையாக நம் முன்னே ஆசிரியர் நக்கீரர் காட்டுகிறார். அடுத்த எல்லையிலே, மற்றொரு எல்லையிலே காட்டிலே அடுத்த வேளை உணவுக்காக ஓடி அலைகின்ற, சுற்றி திரிகின்ற வேடுவனை நம் முன்னே கொண்டு வருகிறார். விலங்குகளை அவன் ஒவ்வொரு நேரமும் தேடி அலைகின்றான். இரவும் பகலும் தூக்கமின்றி அவன் அலைகின்றான். அவன் கல்வி இல்லாதவன், கல்வி கற்காதவன், வேடன் வேடன். இங்கே இரண்டு நிலைகளை புலவர் நம் முன்னே காட்டுகிறார். மிக பண்பட்ட கல்வி அறிவு பெற்ற அனைத்து செல்வங்களையும் பெற்ற அரசனை ஒருபுறமும், அடுத்த வேளை உணவுக்காக போராடுகின்ற அல்லது இரவும் பகலும் ஓடி அலைகின்ற ஒரு வேடுவனையும் நம் முன்னே ஆசிரியர் நக்கீரர் இங்கே நிறுத்துகிறார். அவர் சொல்லுகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், அது மிகப்பெரிய அரசனாய் இருந்தாலும் சரி, கடைசி கடைமட்டத்தில் இருக்கிற அடுத்த வேளை உணவுக்காக அலைகின்ற ஒரு வேட்டுவனாக இருந்தாலும் சரி, இருவருக்குமே உணவு, உடை, உறைவிடம் என்பது பொதுவானவை. அது அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி. அதை தான் இங்கே உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்று சொல்லுகிறார். அதாவது அரசனுக்கு மேலே ஒரு ஆடை, கீழே ஒரு ஆடை, ஈராடை என்று சொல்லுவார்கள். வேடனுக்கும் அப்படியே மேலே ஒரு துண்டு, கீழே ஒரு துண்டு, அவ்வளோதான். ஒன்பதிலும் கூட உடுப்பதிலும் உண்பதிலும் கூட வேறுபாடு என்பது பெரும்பாலும் இருப்பதில்லை. இந்த சூழ்நிலையிலே இந்த சூழ்நிலையிலே செல்வம் படைத்த அல்லது மிக அதிகாரம் பெற்ற அளவிட முடியாத செல்வங்களை பெற்றிருக்கிற ஒரு பேரரசன் அல்லது வசதி படைத்தவர்கள் மற்றவர்களுக்கு ஈதல் வேண்டும் என்று ஆசிரியர் இங்கே ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ஈதல் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு கொடுத்தல். கடன் என்பது மற்றவர்களுக்கு கொடுத்தல். கடு மற்றவர்கள் கொடுப்பதை கடன் என்று சொல்லுவார்கள். ஆனால் கடன் என்று சொன்னால் கொடுப்பதை திரும்ப பெறுவது கடன். ஆனால் கொடுத்ததை திரும்ப பெறாமல் இருப்பது ஈகை என்று சொல்லுவார்கள். எனவே அனைத்து செல்வங்களையும் பெற்ற ஒரு அரசன் அல்லது வசதி படைத்தவன் மற்றவர்களுக்கு தன்னிடம் இருக்கிற பொருளை ஈய வேண்டும், ஈகை செய்தல் வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அப்படி அதாவது செல்வத்து பயனே ஈதல் என்று பாடலிலே அவர் சொல்லுகிறார். அப்படி செல்வத்தை நாம் மட்டும் துய்ப்போம், மற்றவர்களுக்கு தரக்கூடாது, நாம் ஈட்டிய செல்வம் நமக்கு தான் என்ற கருத்துரு நமக்குள்ளே இருக்குமே என்று சொன்னால் அந்த செல்வமானது நம் கையை விட்டு நீங்கி போகும், நம்மை விட்டு அது கழண்டு விடும் என்ற ஒரு அற்புதமான ஒரு கருத்தை ஆசிரியர் இங்கே பாடலிலே பதிவு செய்திருக்கிறார். பாடலுக்குள்ளே நாம் செல்லுவோம். தென்கடல் வளாகம் பொதுமை இன்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும். இந்த பாடலை நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கிறேன். தென்கடல் வளாகம், தென்கடல் என்று சொன்னால் தெளிந்த நீர் சூழ்ந்த இந்த கடலை வளாகம், அதாவது கடலால் சூழப்பட்ட தெளிந்த நீரால் சூழப்பட்ட இந்த மிகப்பெரிய உலகத்தை பொதுமையின்றி மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்காமல், மற்றவர்களுக்கும் இது உரியது என்று அந்த சொந்தத்தை பகிராமல், இந்த எல்லை எனக்கு தான் சொந்தம். இன்றைக்கு நாம் தொலைக்காட்சியிலே செய்திகளை செய்தித்தாள் செய்தித்தாள்களை பார்க்கின்ற பொழுது ஒரு கடலிலே கூட கடல் பரந்துபட்ட ஒரு பகுதி, நம் ஒரு எல்லையிலிருந்து மற்றொரு எல்லைக்குள்ளே மீனவர்கள் மீன் பிடிக்க சென்று விட்டால் அவர்களை பிடித்து அபதா அபராதம் போடுவது அல்லது நீதிமன்றத்தை நிறுத்துவது என்று பல செய்கைகளை நாம் பார்க்கிறோம். பரந்துபட்ட கடலை கூட உன்னுடைய எல்லை என்னுடைய எல்லை பிரித்து பார்க்கிற ஒரு அரசியல் கோட்பாடு இன்றைக்கு இருக்கிறது. இங்கே ஆசிரியர் இந்த கருத்தை அன்றைக்கே பதிவு செய்திருக்கிறான் பாருங்கள். தென்கடல் வளாகம் பொதுமையின்றி, தெளிந்தாலே தெளிந்த நீராலே சூழப்பட்ட இந்த உலகமானது அனைவருக்கும் பொதுவாக இல்லாமல் இந்த பகுதி இந்த கடற்பகுதி எனக்கு மட்டுமே உரியது, இந்த நிலப்பகுதி எனக்கு மட்டுமே உரியது என்று சொல்லி அடுத்தடி பாருங்க. வெண்குடை வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும், வெண்கொற்ற குடையை தன் கொற்ற குடையை இந்த உலகத்திலே பரப்பி ஒப்பற்று ஈடு இணை இல்லாமல், ஒருமையோர்க்கு ஈடு இணை இல்லாமல் எனக்கு மட்டுமே என்று சொந்தம், எனக்கு மட்டுமே உரியது என்று சொந்தம் கொண்டாடுகின்ற அல்லது உரிமை கொண்டாடுகின்ற அரசனுக்கும், இந்த ரெண்டடியில் அரசனை பற்றி சொல்கிறாருங்க. தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும். அடுத்தடி பாருங்க, வேடனுக்கு வராருங்க. நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும். நடுநாள் யாமம், யாமம் என்று சொன்னால் நல்ல நடு இரவிலே பத்து மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை இருக்கிற நேரத்தை யாமம் என்று சொல்லுவோம். இப்படி நடு இரவிலேயும் பகல் நேரத்திலேயும் துஞ்சான், துஞ்சான் என்று சொன்னால் தூங்காமல், கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும். கடு மா என்று சொன்னால் விலங்கு, கடு என்று சொன்னால் கொடிய என்று பொருள், அல்லது வேகமாக ஓடுகின்ற என்று பொருள். வேகமாக ஓடுகின்ற கொடிய விலங்குகளை வேட்டையாடுகின்ற கல்லா ஒருவர்க்கும், கல்லாத அந்த வேடனுக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. உண்பது ஒரு பிடி சோறு, உடுப்பவை இரண்டு துண்டு, மேலே ஒரு துண்டு கீழே ஒரு துண்டு, அவ்வளோதான் முடிக்கிறார். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. நாழி என்பது ஒரு அளவு பெயர், அளவு பெயர். உதாரணமாக நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம்? ஒரு பிடி சோறு, அவ்வளோதான். மனுஷ மனிதன் சாப்பிடுவது ஒரு பிடி சோறு, ஒரு பிடி சோறு, அவ்வளவுதான். சோறு என்பது நல்ல தமிழ் சொல். எவ்வளவு சாப்பிட முடியும் நம்மால்? அதான் உண்பது நாழி. நாழி என்பது ஒரு அளவு பெயர். அளவு பெயர் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அளவு என்று சொன்னால் ஒரு பிடி, புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு மனிதன் உண்பது ஒரு பிடி சோறு, அல்லது மேலே ஒரு துண்டு கீழே ஒரு துண்டு, அவ்வளோதான். இதில் சில ஆசிரியர்கள் கருத்து வேறுபடு. கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும், அந்த கடுமா பார்க்கும் கல்லா என்பதற்கு சிலர் வேறு விதமாக பொருள் தருகின்றனர். கடு என்று சொன்னால் கொடிய விலங்காகிய அந்த யானையை பார்த்து கொண்டிருக்கின்ற அரண்மனையிலே யானையை கவனித்து கொண்டிருக்கின்ற அந்த பாகனுக்கும், அதாவது அரசன் எடுக்கிறான், எல்லா செல்வங்களையும் எல்லாவற்றையும் கட்டியாள வேண்டும் என்று பேராசை கொண்டிருக்கின்ற அந்த அரசனுக்கும் பேரரசனுக்கும் அவனுடைய அரண்மனையிலே கொடிய விலங்காக கருதப்படுகின்ற அல்லது வேகமாக ஓடுகின்ற பலம் பொருந்திய அந்த யானையை பாதுகாக்கின்ற அந்த பாகனுக்கும் பொதுவான செய்தி ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டு. அரசனாக இருக்கட்டும், அந்த யானை பாகனாக இருக்கட்டும், அவன் உண்பது ஒரு பிடி சோறு, அவன் உடுப்பது மேலே ஒரு ஆடை கீழே ஒரு ஆடை. பிறவும் எல்லாம் ஓரோக்குமே, மற்ற எல்லாம் கூட அப்படிதான். ஏனென்று சொன்னால் அவனும் மனிதன் இவனும் மனிதன் இல்லைங்களா? வீடு வாசல் வண்டி வாகனம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அது அரசனாக இருக்கட்டும் அல்லது சாதாரண கீழ்மட்டத்தில் இருக்கிற அந்த வேடுவனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒன்று தான். செல்வத்து பயனே ஈதல். எனவே இந்த சூழ்நிலையிலே தான் கடினப்பட்டு ஈட்டுகின்ற அந்த செல்வத்தை நாம் மற்றவருக்கு தர வேண்டும். கடவுள் அதற்காகத்தான் பணத்தை நம்மிடம் தருகிறார் என்று ஆசிரியர் சொல்லுகிறார். ஈதல் என்பது மற்றவர் கொடுப்பது, கடன் என்பதும் கொடுப்பது, கொடுத்ததை திரும்ப பெறுவது கடன். ஆனால் கொடுத்ததை திரும்ப வாங்காமல் இருப்பது ஈகை என்பதை நாம் உள்வாங்க வேண்டும்.
துய்ப்பேம் எனினே தப்புன பலவே. நாம் ஈட்டுகின்ற கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த அதிகமான பொருளை நாமே துய்ப்போம், நாமே அனுபவிப்போம், அது நமக்குத்தான் உரியது என்று சொன்னால் நம்மிடம் இருக்கின்ற அந்த செல்வமானது நம் கையை விட்டு நழுவி செல்லும், நமக்குரியதாக அது மாறாது என்ற ஒரு செய்தியை, அற்புதமான செய்தியை ஆசிரியர் இங்கே பதிவு செய்திருக்கிறார். பாடலை மீண்டும் நான் சொல்லுகிறேன். தென்கடல் வளாகம் பொதுமையின்றி, தெளிந்த நீர் சூழ்ந்த இந்த கடல் பகுதியை மற்றவருக்கு உரிமை உரிமையாக கொடுக்காமல், மற்றவருக்கு சொந்தமாக்காமல் எனக்கே சொந்தம் என்று ஆடுகின்ற மிகப்பெரிய பேரரசனாய் இருந்தாலும் சரி, நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும், இரவு பகல் துஞ்சாமல் வேட்டையாடி விலங்குகளை வேகமாக கொடிய விலங்குகளை வேட்டையாடி உழைக்கின்ற அந்த வேடுவனுக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. ஒரு பிடி சோறு மட்டுமே அவனுக்கு உரியது. ஒரு பிடி சோறு மட்டுமே அந்த அரசனாலே, அந்த வேடுவனாலே உண்ண முடியும். மேலே ஒரு ஆடை, கீழே ஒரு ஆடை. அது அரசனாக இருக்கட்டும், ஆண்டியாக இருக்கட்டும். பிறவும் எல்லாம் ஓருக்குமே, மற்ற எல்லாமும் அப்படிதான். எனவே செல்வத்து பயனே ஈதல். எனவே அவனிலிருந்து நாம் வேறுபட வேண்டும் என்று சொன்னார். இப்படி பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வேடுவனிலிருந்து, அந்த கடைநிலை மனிதனிலிருந்து நாம் வேறுபட்டு உயர்ந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால், நான் அவனை விட சற்று மேம்பட்டவன் என்று நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்மிடம் இருக்கிற பொருளை நாம் மற்றவர்களுக்கு ஈய வேண்டும். செல்வத்து பயனே ஈதல். அப்படி நாம் மற்றவர்களுக்கு தராமல் நாமே துய்ப்போம். துய்ப்பேம் எனினே தப்புன பலவே, அந்த செல்வமானது நம்மை விட்டு கை நழுவி சென்றுவிடும் என்ற அரிய ஒரு பெரிய கருத்தை ஆசிரியர் இங்கே பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த UPSC தேர்வு எழுதுகின்ற பிள்ளைகள் சற்று கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அந்த எஸ்ஏ டைப் கொஸ்டின் இருப்பதனாலே இந்த இந்த வினாவை சற்று வேறு வேறு விதமாக கூட நாங்கள் சிந்திக்கலாம். நீங்கள் அதாவது எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்பது என்ற ஒரு பொது உடைமை சிந்தனை இங்கே புதைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. நான் குறிப்புகளை மட்டும் கொடுக்கிறேன், நான் கோடு போடுகிறேன், நீங்கள் ரோடு போட்டுக் கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். சமத்துவ சிந்தனை, அதாவது அவன் அரசனாக இருக்கட்டும் அல்லது அடிமட்டத்தில் இருக்கிற கல்லாத ஒரு வேடுவனாக இருக்கட்டும், சமுதாயத்திலே அனைவரும் சமம் என்ற ஒரு மிக சீரிய தத்துவத்தை ஆசிரியர் இந்த பாடலிலே புதைத்து வைத்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு பொருளாதார கொள்கையை கூட இங்கே ஆசிரியர் கோடிட்டு காட்டுகிறார். தனி உடைமை, பொது உடைமை என்ற ரெண்டு கோட்பாட்டை இங்கே ஆசிரியர் அறிமுகப்படுத்துகிறார். எல்லாமே தனக்கு தனக்கு என்று இல்லாமல் நம்முடைய செல்வங்களை பொது உடைமையாக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய கருத்தை செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே என்ற ஆட அடிகளிலே கோடிட்டு காட்டுகிறார். எனவே குறிப்பாக UPSC எழுதுகின்ற தேர் எழுதுகின்ற பிள்ளைகள் இதை பல்வேறு கோணங்களிலே சிந்தித்து பல்வேறு நிலைகளிலே கேட்கப்படுகின்ற வினாக்களுக்கு அந்த கட்டுரை வடிவிலே வினா எழுத தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அல்லது பயன்பட்டிருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மற்றொரு சிந்தனையோடு தேர்வு கண்ணோட்டத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.